Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நெல்லை வட்டார போக்குவரத்து கழகம் அருணா கார்டியாக் மருத்துவமனை மற்றும் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை இணைந்து மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடத்தினர். அந்த வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நெல்லை வட்டார போக்குவரத்து கழகம் அருணா கார்டியாக் மருத்துவமனை மற்றும் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை இணைந்து பாளையங்கோட்டை வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு முகாமை நடத்தியது. வட்டார போக்குவரத்து அலுவலர் சந்திரசேகரன் தலைமை வகித்தார். மோட்டார் வாகன ஆய்வாளர் பிரபாகரன் வரவேற்றார். இதில் டிரைவிங் பயிற்சி பள்ளி உரிமையாளர் சங்க தலைவர் காளிதாஸ் பாண்டியன், செயலாளர் அற்புத குமார் முன்னிலை வகித்தனர். இதில் நிர்வாகிகள் அல் அமீன், ஜானி, டொமினிக் ஆண்டனி, ஜாகிர், தனியார் பஸ் உரிமையாளர் சங்க தலைவர் செல்லையா, நெல்லை லாரி உரிமையாளர் சங்க தலைவர் வேணி பாலகிருஷ்ணன், துணைத் தலைவர் மாயாண்டி, செயலாளர் சுப்பையா, பொருளாளர் அருண் கல்லத்தியான், வள்ளி, இன்னர்வீல் கிளப் மாவட்ட தலைவர் சுவர்ணலதா அருணாச்சலம், தலைவர் பரிமளா பரமசிவன், செயலாளர் சரஸ்வதி சிவகுமார் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். முகாமில் அலுவலர்கள், பொதுமக்கள் அனைவரும் பங்கேற்று மருத்துவ பரிசோதனைகளை செய்து கொண்டனர். இந்த இந்த மருத்துவ முகாமில் இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு உள்ளிட்ட பல்வேறு பரிசோதனைகளும் செய்யப்பட்டது. மேலும் முதலுதவி சிகிச்சையை எவ்வாறு அளிக்க வேண்டும் எனவும் அனைவருக்கும் பயிற்சி அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கண் மருத்துவர்கள் சார்பில் கண் பரிசோதனையும் நடைபெற்றது. இந்த மருத்துவ பரிசோதனையை ஓட்டுநர்கள், நடத்துனர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் பங்கேற்று பயன்பெற்றனர்.